மதுரையில் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய அடக்கஸ்தலம் என்று தவிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏற்கனவே புதைத்த உடல்களை மீண்டும் தோண்டி புதைக்கும் அவலம் தொடர்வதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இது பற்றிய தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெகநாத். ஜெகநாத், வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பாக அரசினுடைய கவனத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டதா? இது பற்றிய பகுதிவாசிகள் சொல்வது என்ன?
இறந்த பின்பும் தங்களது உடலை புதைப்பதற்கு அடகஸ்தலம் இல்லாமல் தவிக்கும் இஸ்லாமியர்கள். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சிலைநேரி, ஆனையூர், விளாங்குடி, ரயிலான் நகர், கோவில் பாப்பாக்குடி ஆகிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இறந்த பின்பு அவர்களது உடலை புதைப்பதற்கு இடமின்றி தவித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த மதுரை மாவட்டம் எல்லை பகுதிக்கு அவர்கள் சென்று தங்களது உடலை புதைக்க வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறதாகவும் புகார்கள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த ரயிலான் நகர், அந்த சிலைநேரி,
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Vilangudi, கோவில் பாப்பாக்குடி ஆகிய பகுதிகள் பார்த்தீர்களானால் விரிவாக்கம் செய்யப்பட்ட பகுதிகள். இங்கு ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த அளவிலேயே இஸ்லாமியர்கள் குடும்பம் வசித்து வந்ததாகவும், தற்போது ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த பகுதியில் வசித்து வருவதாகவும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் அவர்கள் தொடர்ந்து அவர்கள் வழிபடக்கூடிய சூழ்நிலையில் இங்கு இறக்கக்கூடிய இஸ்லாமியர்களை புதைப்பதற்கு தற்போது இங்கு இடமின்றி இவர்களை புதைப்பதற்காக மதுரை அரசரடி பகுதியில் சென்று அவர்கள் உடலை புதைப்பதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய அந்த அடகு ஸ்தலத்தில் அவர்கள் உடலை புதைக்கும் பொழுது தோண்டும் போது பார்த்தீங்கன்னா முன்பு புதைக்கப்பட்ட உடல்கள் அங்கு மக்காமல் அதே இடத்தில் இருப்பதாகவும், அதனால் அவர்கள் உடலை அங்கு புதைப்பதற்கு அனுமதி கிடைப்பதற்கு மிகவும் சிரமமாக இருப்பதாகவும் இஸ்லாமியர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த உடலை அங்கும் அனுமதி இல்லாமல் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்று பகுதியில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியாக கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தூரம் அவர்கள் சென்று அந்த உடலை புதைப்பதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. அங்கும் ஒரு சில நேரத்தில் அனுமதி மறுக்கப்படுவதாகவும் தெரிகிறது. இதன் காரணத்தினால் இறந்த பின்பு தங்கள் உடலை புதைப்பதற்கு இங்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசல் பகுதியில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கீடு தர செய்து தர வேண்டும் என்று இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர் மக்கள் வந்து மாநகராட்சி ஆணையரிடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தற்போது வரை எந்த இடமும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இதனால் தங்கள் உடலை புதைப்பதற்கு அடகு ஸ்தலமின்றி நாங்கள் மிகவும் தவித்து வருகிறோம் என்று அவர்கள் தற்போது ஒரு கோரிக்கை மனு தொடர்ந்து அளித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் முதலமைச்சர் கவனத்திற்கு இதை எடுத்து சென்று அவர்கள் உடல் இறந்த பின்பு அதனை புதைப்பதற்கு ஒரு அடகு ஸ்தலம் அவருக்காக ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்பதே அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இறந்த பின்பு உடலை புதைக்க முடியாத சூழல் உருவாகியிருக்கக்கூடிய இவர்களுடைய நிலைமை மாறுமா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ஜெகநாத்.